அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 13ஆம் தேதி தமிழர் நீதி கட்சி நடத்துகின்ற தெருமுனை கூட்டம் தென்காசி மாவட்டம் புளியங்குடி காமராஜர் சிலை அருகே நடக்கவிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமைகளுக்காகவும் கச்சத்தீவு உரிமை மீட்பு குறித்தும் இந்த தெருமுனை கூட்டத்தில் தமிழர் நீதி கட்சியின் சார்பாக பேசவிருக்கின்றோம். பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய எல்லை நதிநீர் உரிமைகள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு அண்டை மாநிலங்கள் நம்மிடத்திலே பெரும் பிரச்சனையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் குறித்து தமிழக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற விதமாக தமிழர் நீதி கட்சி தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும், போராடும். தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை தமிழர் நீதி கட்சி தன்னுடைய செயல்பாட்டுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும். அந்த வகையில் வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி புளியங்குடியில் நடக்கவிருக்கின்ற இந்த தெருமுனை கூட்டத்திற்கு அனைத்து தமிழர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.